ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆத்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 1-12 முடிய, 17-20 முடிய. அக்காலத்தில் இயேசு 72 பேரை நியமித்து அவர்களை தாம் போக இருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்னே இருவர் இருவராக அனுப்பினார். அப்போது அவர் அவர்களை நோக்கி கூறியது, அறுவடை மிகுதி, வேலையாளர்களோ குறைவு. ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாளர்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள். புறப்பட்டு போங்கள். ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல் உங்களை நான் அனுப்புகிறேன். பணப்பையோ வேறுபையோ மிதியடிகளோ எதுவும் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டாம். வழியில் எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம். நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என முதலில் கூறுங்கள். அமைதியை விரும்புபவர் அங்கு இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவரிடம் தங்கும். இல்லாவிட்டால் அது உங்களிடமே திரும்பிவிடும். அவர்களிடம் உள்ளதை நீங்கள் உண்டு குடித்து அந்த வீட்டிலேயே தங்கியிருங்கள். ஏனெனில் வேலையாளர் தம் கூலிக்கு உரிமை உடையவரே. வீடு வீடாய் செல்ல வேண்டாம். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பரிமாறுவதை உண்ணுங்கள். அங்கு உடல் நலம் குன்றியோரை குணமாக்கி இறையாட்சி அவர்களை நெருங்கி வந்துவிட்டது என சொல்லுங்கள். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதன் வீதிகளில் சென்று எங்கள் கால்களில் ஒட்டியுள்ள உங்கள் ஊர் தூசியையும் உங்களுக்கு எதிராக உதறிவிடுகிறோம். ஆயினும் இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என சொல்லுங்கள். அந்த நாளில் அவ்வூர் பெறும் தண்டனை சோதோம் நகரினர் பெறும் தண்டனையை விட கடினமாகவே இருக்கும் என உங்களுக்கு சொல்கிறேன். பின்னர் 72 பேரும் மகிழ்வுடன் திரும்பி வந்து, ஆண்டவரே, உமது பெயரை சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன என்றனர். அதற்கு அவர், வானத்திலிருந்து சாத்தான் மின்னலைப் போல விழக்கண்டேன். பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது. ஆயினும் தீய ஆவிகள் உங்களுக்கு அடிபணிகின்றன என்பது பற்றி மகிழ வேண்டாம். மாறாக உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன என்பது பற்றியே மகிழுங்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சில அன்பார்ந்தவர்களை, நாம் பார்த்த அந்த ஒரு மணி நேரம் அந்த டாக்கினுடைய ஒரு தொடர்ச்சியாக அதனுடைய இன்னொரு ஆங்கிள் சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு திருச்சபையில் இருக்கிற ஒரு பொக்கிஷம் என்னன்னு புரியும். திருச்சபையில் அழகான ஒரு பொக்கிஷம் இருக்குது. அந்த பொக்கிஷத்தினுடைய பேர் இன்டெலிஜென்சஸ். இன்டெலிஜென்ஸ் இங்கிலீஷில் இன்டெலிஜென்ஸ், தமிழில் பரிபூர்ண பலன், மலையாளத்தில் தண்ட விமோச்சனம் அப்படின்வாங்க. இன்டெலிஜென்ஸ். இன்டெலிஜென்ஸ்னால் என்ன? நம்ம நேர்மையற்ற செல்வத்தை பயன்படுத்தி நண்பர்களை தேர்ந்தெடுத்து எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்றார். நேர்மையற்ற செல்வத்தை பயன்படுத்தி. அப்படி நேர்மையற்ற செல்வம் அது இயேசுவுக்கும் வழங்கப்பட்டது. நேர்மையற்ற செல்வம். He was also given life. வாழ்க்கையான ஆண்டவர் மனு உரு எடுத்து வந்த பொழுது உடலும் அவருக்கு உள்ளமும் அவருக்கு ஒரு வாழ்க்கையும் ஆண்டவர் கொடுத்து விட்டார். சுதனான ஆண்டவருக்கு அப்படி இங்கே இந்த உலகத்தில் வந்த பொழுது he also had life, he also has body. நேர்மையற்ற செல்வம், அவருக்கும் அழகு இருந்தது, அவருக்கும் அறிவு இருந்தது, அவருக்கும் படிப்பு இருந்தது. இயேசு கிறிஸ்து அந்த நேர்மையற்ற செல்வத்தை எதற்கு பயன்படுத்துகிறார்னு பாருங்க. அது நண்பர்களை எடுத்துக்கொள்ள, விண்ணகத்திற்கு கொண்டு செல்ல பயன்படுத்தினார். இயேசுவை பின்பற்றி வாழ்ந்தவர்கள் யார்? மனிதர்களானவர்கள், புனிதர்கள் என்று அழைக்கிறோம். சொரூபங்களெல்லாம் அவருக்கு வச்சிருக்கிறோம். இவங்களை எப்படி வாழ்ந்தாங்க? நேர்மையற்ற செல்வத்தை பயன்படுத்தி விண்ணகத்திற்கு அவர்களையும் அழைத்து சென்றார்கள், அவர்களோடு இணைந்து பிறரையும் அழைத்து சென்றார்கள். அப்ப நேர்மையற்ற செல்வத்தை பயன்படுத்தி they helped others to reach heaven. They also reached heaven. They are helping others to reach also heaven. அதாவது யோசிச்சு பாருங்க, அதனுடைய அர்த்தம் தான் தனக்காக வாழவில்லை, இயேசு கிறிஸ்து அவருக்காக வாழவில்லை, இந்த மனிதர்களான புனிதர்கள் அவர்களுக்காக வாழவில்லை. என்ன பண்ணாங்க? சம்பாதிச்சு வச்சாங்க. யாருக்காக? அடுத்த தலைமுறைக்காக. எதை சம்பாதிச்சு வச்சாங்க? அருளை சம்பாதிச்சு வச்சாங்க, பொருளை அல்ல, பொருளை அல்ல, அருளை சம்பாதிச்சு வச்சாங்க. இந்த அருளுடைய சம்பாத்தியம், அதனுடைய பேர் என்ன? அதுக்கு பேர் தான் டெபாசிட் ஆஃப் கிரேஸ்.
பொருளை சம்பாதித்து வைக்கவில்லை, அருளை சம்பாதித்து வைத்தார்கள். யாரு? இயேசு கிறிஸ்துவும் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றியவர்களும். அவர்கள் சம்பாதிச்சு வச்சாங்க டெபாசிட் ஆஃப் கிரேஸ். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சம்பாதிச்சு வச்சிருக்கிறீங்க இல்லையா? டெபாசிட் ஆஃப் மணி, பணம் சம்பாதிச்சிருக்கீங்க, நிலம் சம்பாதிச்சிருக்கிறீங்க, நகை சம்பாதிச்சிருக்கிறீங்க, சொத்து சம்பாதிச்சிருக்கிறீங்க. நீங்கள் பயன்படுத்துறீங்களா? யாருக்காக சம்பாதிச்சு வச்சிங்க அதை? பிள்ளைகளுக்காக. அப்போ பயன்படுத்துறது யாரு? பிள்ளைகள். நல்லா கவனிங்க, நீங்கள் சம்பாதிச்சு வச்சிங்க, பிள்ளைகள் பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி தான் திருச்சபை என்னும் குடும்பத்தில் இயேசுவும் மனிதர்களான இந்த புனிதர்களும் சம்பாதிச்சு வச்சாங்க. யார் பயன்படுத்துகிறாங்க? பிள்ளைகள். Deposit of money, deposit of wealth. ஆனால் இது deposit of grace. Praise the Lord. Hallelujah, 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 hallelujah. இதை நாம் பெற்றெடுக்க வேண்டுமானால் இதனுடைய ஸ்டெப்ஸ் என்ன? உள்ளிருப்பு தியானத்தில் நான் சொல்லியிருக்கிறேன். தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அப்படின்னு சொல்லி பாவ சங்கீர்த்தனத்தில் மன்னிப்பு கேட்போம். தெரிந்தோ தெரியாமலோ சொன்ன பாவம் ஆண்டவரே மன்னிச்சிருங்க. தெரிஞ்சு செய்கிற பாவம் ஓகே, போய் மன்னிப்பு கேட்குறீங்க. தெரியாமல் செய்கிற பாவத்துக்கு எப்படி மன்னிப்பு கேட்க முடியும்? முடியாது இல்லையா? தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம், சொன்னதும் சொல்ல மறந்து போனதுமான பாவங்களை ஆண்டவரே மன்னிச்சிருங்கன்னு சொல்லி பாவ சங்கீர்த்தனத்தில் கேட்குறோம். நான் சொன்ன சில விஷயங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னேன், அந்த பையனை நான் பார்த்தேன், தம்பியை பார்த்தேன், ஸ்ரீலங்கன் கேம்பில் இந்த ஆக்சிடென்ட் ஆன ஒரு தம்பியை பற்றி சொன்னாலே அவன் வந்திருக்கிறான், இன்றைக்கி வந்திருக்கிறான். நல்லா நடக்க வேண்டிய பையனை ஒருத்தர் ரோடு வழியாக நடந்து அவனுடைய அந்த பிரச்சனைக்கு காரணமானார். அவருக்கு தெரியாது இப்படி ஒரு பையன் ஆயிருக்கானான்னு. அதே மாதிரி தான் நான் சொன்னாலே, ஒரு பையன் அவருடைய வாழ்க்கையை இழந்துட்டார். ஒரு பொண்ணு ஒரு 3 வருஷமாக ஏமாற்றி கல்யாணம் பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லி 3 வருஷத்துக்கு பிறகு நேரடியாக பார்க்க போன பொழுது அந்த பொண்ணுக்கு அவ்வளோ ஸ்கின் அலர்ஜி, அவருடைய வாழ்க்கையை கெடுத்துட்டான். யோசிச்சு பாருங்க, அவளுக்கு இன்னைக்கு தெரியாது இவருக்கு கல்யாணமே ஆகலைன்னு தெரியாது, கல்யாணம் ஆகலைன்னே தெரியாது, அவளுக்கு கல்யாணம் ஆச்சான்னு கூட தெரியல. அதுக்கப்புறம் அந்த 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 ரிலேஷன்ஷிப்பே போயிடுச்சு. அப்போ என் வழியாக, என் வாழ்க்கை வழியாக நிறைய பேருக்கு நான் தெரிஞ்சும் தெரியாமலும் தொல்லை கொடுத்துருக்கிறேன். இதை எப்படி நான் மன்னிப்பு கேட்பேன்? தெரிஞ்ச பாவம்னா என்னை மன்னிச்சிருங்கன்னு போய் சொல்லலாம். நான் உங்களை அடிச்சிட்டேன் என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை திட்டிட்டேன் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லலாம். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையை நம்ம தெரியாமல் கெடுத்திருக்கிறோமே, அது எப்படி நம்ம மன்னிப்பு கேட்கறது? எத்தனையோ பேருடைய வாழ்க்கையை கண்டிப்பாக நம்ம தெரியாமல் கஷ்டப்படுத்தியிருப்போம் எத்தனையோ பேருடைய வாழ்க்கையை. அது எப்படி மன்னிப்பு கேட்கறது? தெரியாமல், எனக்கு தெரியல அவங்க கஷ்டப்பட்டாங்கன்னு எனக்கு தெரியல.
Praise the Lord. நீங்கள் வழியில் போகும்பொழுது, ஸ்கூட்டரில் போயிட்டு இருக்கும் பொழுது, ஏதோ ஒரு மழைக்காலத்தில் நீங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது ஃபாஸ்ட்டாக போகுது ஸ்கூட்ரு. நீங்கள் அந்த அவ்வளோ ஃபாஸ்ட்டில் போகிறதுனால அதுலேருந்து தண்ணி தெரிச்சிச்சு. தண்ணி தெரிச்ச பொழுது பக்கத்தில் ஒருத்தர் நடந்து போயிட்டு இருந்தார், டிப் டாப்பாக நடந்துக்கிட்டு இருக்கிறார். அவர் இன்டர்வியூக்கு போயிட்டு இருக்கிறார். நமக்கு தெரியல, நம்ம போயிட்டு இருக்கிறோம், ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறோம். அதுலேருந்து தெரிச்ச தண்ணி அவருடைய அந்த அந்த வெள்ளை ட்ரெஸ்ஸில் போட்டிருப்பார். மேபி வெள்ளை ஷர்ட்டெல்லாம் டக்கின் எல்லாம் பண்ணி நல்லா டிப் டாப்பாக போகிறாரு. அவர் மேலே தெளிச்சிருக்கலாம். அதனால் அவருக்கு இன்டர்வியூக்கு போக முடியாமல் இருந்திருக்கலாம். இன்டர்வியூக்கு போக முடியாதனால அவருக்கு வேலை கிடைக்காம இருந்திருக்கலாம். உங்களுக்கு தெரியுமா நீங்கள் ஃபாஸ்ட்டாக போனதுனால ஒருத்தருக்கு வேலை கிடைக்கலன்னு? நம்மளுடைய சில அசைவுகள் எத்தனையோ பேரை கஷ்டப்படுத்தி இருக்கலாம். நம்மளுடைய சில வார்த்தைகள் எத்தனையோ பேரை கஷ்டப்படுத்தி இருக்கலாம். ஒரு முறை தியான மையத்துக்கு வந்து நான் லோகோஸில் இருந்த போது வந்து ஒரு பையனை ஞாபகம் இருக்குது. அந்த பையன் நாலாவதுல அவங்களுடைய டீச்சர் கஷ்டப்படுத்துனது. நாலாவதுல ஒரு ஹோம்ஒர்க் செய்யலைன்னு சொல்லிட்டு அவனை பெஞ்சு மேலே ஏறி நிற்க வச்சுட்டாங்க. நல்லா படிக்கிற பையன், நல்லா ரெப்யூட்டடான பையன். ஆனால் ஃபஸ்ட் டைமாக அவனுடைய வாழ்க்கையில் ஒரு தண்டனை அனுபவித்தான். மேக்ஸ் டீச்சர் கொடுத்த அந்த தண்டனை அவனால் ஏற்றுக்கவே முடியல. நல்லா படிக்கிற பையன், கரெக்டாக ஹோம்ஒர்க் செய்கிற பையன், எல்லாருடைய குட் புக்கில் இருக்கிற பையன். அந்த பையனுக்கு டீச்சர் இப்படி ஒரு இது கொடுத்த பொழுது அவன் மேக்ஸ் டீச்சரை வெறுத்தான். 10th ஸ்டாண்டர்டில் அவனால் மேக்ஸே படிக்க முடியல. மேக்ஸில் அவனுக்கு 100க்கு 35 மார்க் இல்லை 40 மார்க். மிச்சம் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் 85, 90, 95 எல்லாம் மார்க் வாங்குறவன் இதில் மட்டும் வாங்குற மார்க் எவ்வளோ தெரியுமா? 100க்கு 35, 100க்கு 40. அவனுக்கே தெரியல அவனுடைய பிரச்சனை என்னன்னு. தியானத்துக்கு வந்த போது தான் தெரியுது. அவன் நாலாவது படிச்சுட்டு இருந்த பொழுது அவனுடைய டீச்சர் ஒருத்தங்க அவனை பெஞ்சு மேலே ஏறி நிற்க வச்சிருக்கிறாங்க. அவன் மேலே தப்பு இருக்குது, அந்த காயம் அவனால் மறக்க முடியல. அந்த டீச்சருக்கு தெரியுமா என்னால் இப்படி ஒரு பையன் கஷ்டப்படுறான்னு? நீங்கள் என்னைக்காவது சொல்லியிருக்கலாம், நீ உருப்படவே மாட்டேன்னு சொல்லியிருக்கலாம். ஒரு டீச்சர் ஸ்கூலில் சொல்லியிருக்கலாம். இன்றைக்கி 50 வயசாயும் சிலவங்க உருப்படாமல் இருக்கிறாங்க. அன்னைக்கு பதிந்த வார்த்தையாக இருக்கலாம். நமக்கு தெரியுமா? தெரியாமல் நம்ம செய்த பாவங்கள். இதுக்கு எப்படிங்க மன்னிப்பு கேட்கறது? எனக்கு தெரியவே இல்லை நான் அந்த பாவத்தை செய்கிறேன்னு. Praise the Lord, praise the Lord, hallelujah, hallelujah. பாருங்க, அந்த கடனை இழைக்கும் போது பாருங்க, 100 50ன்னு எழுது. ஏன்னா நீ எனக்கு எதிரான செய்த பாவங்கள் நான் இப்போ என்ன பண்ண போறேன்? நான் உனக்கு மன்னிக்கிறேன். எதுக்காக மன்னிக்கிறேன்? நான் தெரியாம செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அப்ப நமக்காக இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவையும் மனிதர்களான புனிதர்களும் சேர்த்து வைத்த ஒரு டெபாசிட் ஆஃப் கிரேஸ் இருக்கு. அவங்க கிட்ட இருந்து நம்ம என்ன கேட்குறோம்? எனக்கு நானே தெரியாம செய்த பாவங்களுக்காக இப்போ என்னால் பரிகாரம் செய்ய முடியாது. ஏன் முடியாது? ஏன்னா நான் பாவம் செஞ்சேனே எனக்கு தெரியலையே.
ஆனால் பரிகாரம் செஞ்ச ஆண்டவரே, உனது பரிகாரத்திலிருந்து எனக்கு பரிபூர்ண பலனை தாரும். பரிகாரம் செய்த மனிதர்களான புனிதர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கள் செய்த அந்த பரிகாரத்தின் வழியாக எனக்கு பரிபூர்ண பலனை தாரும். நான் தெரியாமல் செய்த பாவங்கள், அந்த பாவங்களிலிருந்து எனக்கு மன்னிப்பை தாரும். இதுதான் இன்டெலிஜென்சஸ். Praise the Lord. சத்தமா ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எனக்கு தெரியாத பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய என்னால் முடியாது. அப்ப நான் என்ன செய்யணும்? ஆண்டவரே, எனக்காக பரிகாரம் செய்த உன் பரிகாரம், எனக்காக பரிகார வாழ்க்கை வாழ்ந்த புனிதர்கள் அவங்க சேர்த்து வச்சுக்கிட்ட டெபாசிட் ஆஃப் கிரேஸ்லேருந்து நான் வாங்கிக்கிறேன். அப்போ அதனுடைய அர்த்தம் என்ன? உங்களுக்கு மரண வேளையிலே இந்த உலகத்திலிருந்து நீங்கள் மரிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் கரைகள் இல்லாமல், பாவக்கரைகள் இல்லாமல், உத்திரிக்க ஸ்தலத்துக்கு கூட போகாம மோட்சத்திற்கு போறதுக்கான வழிதான் இன்டெலிஜென்சஸ். பாவக்கரை இருந்தால் கண்டிப்பாக உத்திரிக்க ஸ்தலத்துக்கு போகணும். கரை கொஞ்சமாவது இருந்தால் உத்திரிக்க ஸ்தலத்துக்கு போயே ஆகணும். கரையே இல்லாமல் இருக்கும்போது தான் மோட்சத்துக்கு போக முடியும். அந்த கரை இல்லாமல் உங்களை மாற்றும் வழிதான் இன்டெலிஜென்ஸ், பரிபூர்ண பலன். இது எப்படி வாங்கி எடுக்கணும்? முதல்ல நீங்கள் திருமுழுக்கு வாங்கினவங்களா இருக்கணும், பேப்டிசம் வாங்கினவங்களா இருக்கணும். ரெண்டு, நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்யணும். மூணு, பாவ சங்கீர்த்தனம் செய்யறதுக்கு முன்னாலேயோ பின்னாலேயோ நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. Father, மோட்சத்துக்கு போன ஆசையாக இருக்குது ஃபாதர், ஆனால் கண்ணை திறக்க முடியல ஃபாதர். மோட்சத்துக்கு போன ஆசையாக தான் இருக்குது, இருந்தாலும் கண்ணை திறக்க முடியல, காதையும் திறக்க முடியல. நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் கேட்டுக்கிறோம், அப்புறமா வீடியோவில் பார்த்துக்கிறோம் ஃபாதர். Praise the Lord. Hallelujah. மோட்சத்துக்கு போனதுக்கான வழி சொல்கிறேங்க. உத்திரிக்க ஸ்தலம் கூட போகாமல் மோட்சத்துக்கு போகிறதுக்கான வழி, நீங்கள் பரிகாரம் செய்யாமல் இருக்க வேற ஒருத்தங்க உங்களுக்காக பரிகாரம் செஞ்சுருக்கிறாங்க. அந்த பரிகாரத்துலேருந்து வாங்கி எடுத்துட்டா போதும். எங்கள் அப்பா சம்பாதிச்சு வச்சிருக்கிறாங்க, போய் செக்கு போட்டு எழுதி வாங்கி எடுத்தா போதும். எங்கள் அம்மா சம்பாதிச்சு வச்சிருக்கிறாங்க, பேங்க்கில் போட்டு வச்சிருக்கிறாங்க, நான் போய் செக்கு போட்டு சைன் போட்டு எடுத்துக்கிட்டா போதும். எங்கள் அம்மா எனக்காக சம்பாதிச்சு வச்சுருக்காங்க. அந்த நகையெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆசையாக இருக்குல்ல, அந்த 100 பவன், அப்பா என்னைக்கு தான் எனக்கு கல்யாணம் ஆகும். ஏன் கல்யாணம் ஆனால் தான் அந்த 100 பவன் எனக்கு கிடைக்கும். கல்யாணம் வாங்கலன்னா அம்மா தரமாட்டாங்க. அதனால் அந்த கல்யாணம் அப்படின்றது வந்தால் அம்மா சேர்த்து வச்ச அந்த 100 பவன் அப்படி எனக்கு கிடைக்கும். நான் சம்பாதிக்கலை, நான் கஷ்டப்படலை, எனக்காக அம்மா சம்பாதிச்சு வச்சிருக்கிறாங்க, அம்மா கஷ்டப்பட்டுருக்கிறாங்க, எனக்கு தராங்க.
அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ பரிகாரம் செஞ்சுருப்பாங்க. சாப்பிடாம, அவங்க ஒரு புது ட்ரெஸ் வாங்காம, அவங்களுடைய வாழ்க்கையில் இன்பத்தை பார்க்காம எனக்காக சம்பாதிச்சு வச்சாங்க. பரிகாரம் தன்னுடைய வாழ்க்கை தாங்க பிறருடைய சம்பாத்தியம். அந்த சம்பாத்தை வாங்கி எடுக்கிறது எப்படின்னு தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அவர் பரிகாரம் செஞ்சுட்டார், நீங்கள் போய் வாங்கி எடுத்தால் போதும். அவர் 100 பவுன் சம்பாதிச்சு வச்சிருக்கார், நீங்கள் போய் வாங்கி எடுத்தால் போதும். புனிதர்களான மனிதர்கள் சம்பாதிச்சு வச்சிருக்கிறாங்க, நீங்கள் போய் வாங்கி எடுத்தால் போதும். வாங்கிறதுக்கான வழிகள், முதல்ல பேப்டிசம் வாங்கினவங்களா இருக்கணும். 2, நல்ல முழுமையான பாவ சங்கீர்த்தனம் செய்யணும். 3, Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. பாவ சங்கீர்த்தத்துக்கு முன்னாலேயோ பின்னாலேயோ பரிபூர்ண பலன் என்னும் நோக்கத்தோடு ஒரு திருப்பலியை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்போ உங்களுக்கு ஒரு பாவத்துக்கான பரிகாரம் கிடைக்கும். 2, நீங்கள் ஒரு இரக்கத்தின் ஜெபமாலையை பரிபூர்ண பலன் என்னும் நோக்கத்தோடு ஒப்பு கொடுத்தால் ஒரு பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். இன்னொன்று, மாதா ஜெபமாலையை ஒப்பு கொடுத்து பரிபூர்ண பலன் என்னும் நோக்கத்தோடு பாப்டிசம் வாங்கி பாவசங்கீர்த்தனம் செய்து, இல்லை முன்னாலேயோ பின்னாலேயோ நான் சொல்கிற இந்த விஷயங்களை செஞ்சீங்கன்னா உங்களுக்காக பரிகாரம் செஞ்சவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து உங்களுக்கு பரிகாரம் கிடைக்கும். நீங்கள் பரிகாரம் செய்ய வேண்டாம். Praise the Lord. Hallelujah, hallelujah. 1 திருப்பலி, 2 இரக்கத்தின் ஜெபமாலை, 3 மாதா ஜெபமாலை, 4 திருத்தந்தையின் கருத்திற்காக ஒரு பரலோக மந்திரம், ஒரு அருள் நிறைந்த மரியே, ஒரு திருத்தஸ்துதி ஜெபிக்கிறது. 5 ஒரு சிலுவை பாதை, 6 அரை மணி நேரம் பைபிள் வாசிக்கிறது, 7 அரை மணி நேரம் திவ்ய நற்கருணை ஆண்டவர் முன்னால் போய் உட்காருது. ஆனால் நோக்கம் என்னவா இருக்கணும்? பரிபூர்ண பலன். Intention is intelligence. இந்த இன்டென்ஷனோட போய் உட்கார்ந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாவத்திற்கான விடுதலை கிடைக்கும். Praise the Lord. Hallelujah. இப்படி ஆன்மீக செயல்கள் செய்வது போலவே உங்களுக்கு பிசிக்கலான சில விஷயங்கள் இருக்கு. ஏழைகளுக்கு உதவி செய்வது, படிக்க முடியாதவர்களுக்கு படிக்க பணம் கொடுப்பது, திருமணம் ஆகாதவர்களுக்கு அந்த திருமண வேலையிலே அவங்களுக்கு உதவி செய்வது, நோயாளிகளை சந்திப்பது, ஜெயிலில் இருக்கிறவங்களை போய் சந்திப்பது, அனாதைகளை போய் சந்திப்பது, இரக்க செயல்கள், இதுவும் உங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் காரணமாகும். கோயில்களுக்கு உதவி செய்வது, கோயில் கட்டிடங்களுக்கு உதவி செய்வது. Praise the Lord. Hallelujah. இரக்க செயல்களும் உங்களுக்கு உதவி செய்யும். இது இன்டெலிஜென்ஸ். இது நான் பரிகாரம் செய்யல, எனக்காக பரிகாரம் செய்தவர்களிடமிருந்து நான் பெற்றுக்கொள்கிறேன். தண்ட விமோசனம், இன்டெலிஜென்ஸ், பரிபூர்ண பலன். இதுதான் இந்த இவன் செய்யறான் பாருங்களேன். அவனுடைய நேர்மையற்ற செல்வத்தை வைத்து அவன் விண்ணகத்திற்கானதை சம்பாதிக்கிறான். செலவு செய்யறது எங்க? இங்கே செலவு செய்கிறான். திருமணம் ஆகாத ஒருத்தங்க திருமணம் ஆகும் பொழுது அவங்களுக்கு பணம் இல்லை, நான் அவங்களுக்கு உதவி செய்கிறேன். I am sharing my wealth. When I share my wealth, I save for heaven. படிக்க முடியல ஒருத்தங்களுக்கு, காசு இல்லை, அதனால் என்ன பண்ணுறது? அவங்களுக்கு நான் உதவி செய்கிறேன். உதவி செய்யும்பொழுது I share my wealth, I save in heaven. என்னுடைய செல்வத்தை, நேர்மையற்ற செல்வத்தை, அதாவது உலகின் செல்வத்தை நான் பிறரோடு பகிர்ந்து கொள்கிறேன். பகிர்ந்து கொள்ளும் பொழுது நான் நண்பர்களை அவர்கள் அவர்களுடைய வீட்டில் பாருங்களேன், வீட்டிலிருந்து என்னை துரத்திட்டார் இவர், பொறுப்பாளர் இருந்து துரத்திட்டாரு, அவர்களுடைய வீட்டில் என்னை ஏற்றுக்கொள்ள, மோட்சத்தில் நான் ஏற்றுக்கொள்ளப்பட இந்த பரிபூர்ண பலன் உங்களுக்கு உதவும். நேர்மையற்ற செல்வத்தை வைத்து உண்மையான செல்வத்தை தேடுங்கள், உண்மையான செல்வத்தை சம்பாதியுங்கள். Praise the Lord. ஆனால் டைம் இருக்கு, 24 மணி நேரம் டைமை தந்திருக்கிறார். நேர்மையற்ற செல்வம், நேர்மையற்ற செல்வம், உலகத்தின் செல்வம். அதை வச்சு என்ன பண்ணுங்க, சரி உங்க திருப்பலிக்கு போங்க, ஜெபம் சொல்லுங்க, ஜெபமாலை சொல்லுங்க. 24 மணி நேரம் இருக்கு, 10ல் 1 மாற்றி வைங்க, நேரத்தை மாற்றி வைங்க. அப்போ பல விதத்தில் உங்களுக்கு செய்யலாங்க. பல விதத்தில் உங்களுடைய கோயில் தூய்மையா இல்லையா, அதுக்கு காசு வச்சு தான் ஒருத்தங்க செய்யணும்னு இல்லைங்க. உங்களுடைய பங்கு கோயிலை போய் க்ளீன் பண்ணுங்க. உங்களுடைய பங்கு கோயில் எவ்வளோ, சில கோயிலெல்லாம் போனீங்கன்னா அவ்வளோ மோசமாக இருக்கும், ஒட்டடையாக இருக்கும். சில கோயிலெல்லாம் போனீங்கன்னா அந்த அந்த பாத்திரம் துடைக்கிற துணியெல்லாம் அவ்வளோ மோசமாக இருக்கும். பார்த்து செய்யுங்க. உங்களுடைய பங்கு, உங்களுடைய கோயில், அதற்கு தேவையானதை உங்களால் முடிந்த வேலை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய நேரம், உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய பணம், உங்களுடைய அறிவு, நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுங்க. இரக்க செயல்களும் ஆன்மீக செயல்களும் செய்து இன்டெலிஜென்ஸ் பெற்றுக்கொள்ள, பரிபூர்ண பலன் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும். Praise the Lord. Hallelujah.